வணக்கம். எங்கும் பசுமையாகவும் அதே சமயம் இயற்கை எழிலோடு இருக்கிற கர்நாடகாவில் தரிசிக்க வேண்டிய கோவில்கள் கட்டில் துர்கா பரமேஸ்வரி அம்மன் கோவில், பொலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில், மஞ்சுநாத டெம்பிள் தர்மஸ்தாலா, சௌதடக்கா மகாகணபதி டெம்பிள், அப்புறம் குக்கே சுப்பிரமணிய டெம்பிள். இந்த கோயிலெல்லாம் தரிசிக்கலாம் வாங்க. கட்டில் துர்கா பரமேஸ்வரி டெம்பிள் உடுப்பி கிருஷ்ணர் கோவிலேருந்து ஃபார்ட்டி த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நாங்கள் உடுப்பி கிருஷ்ணர் கோயிலை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வந்தோம். மேங்களூர்லேருந்தும் இந்த கோவிலுக்கு வரலாம். மேங்களூர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த கோவில். கோவிலுக்குள்ளே நுழையும் போதே ஒரு சலசலன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தா அங்கே ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்குது. நதிக்கு பேர் நேத்ராவதி. இந்த நேத்ராவதி ஆறு சுவாமியை மையமாக வச்சுட்டு ரெண்டாக பிரிஞ்சு சுவாமிக்கு மாலை போட்டது போல் ஓடுது. நதிக்கு மேலே பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. பிரிட்ஜு வழியாக தான் கோயிலுக்குள்ளே போகணும். இந்த நதிக்கு இன்னொரு பேர் நந்தினி ஆறு. இங்கே இருக்கிற சுவாமி துர்கா பரமேஸ்வரி அம்மன் லிங்க வடிவில் இருப்பதாகவும் அம்மனாக அலங்காரம் செஞ்சிருப்பதாக சொல்கிறாங்க. கோவிலுக்குள்ளே உட்பிரகாரம் இருக்குது. உட்பிரகாரத்துலேருந்து வெளியில் வந்தேன்னா, மண்டபத்து வழியாக வெளியில் வந்தேன்னா ஆற்றோட நதியோட இன்னொரு பக்கத்தையும் பார்க்கலாம் நம்ம. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு: ஒரு சமயம் பஞ்சம் ஏற்பட்ட போது ஜபாலிங்கிற முனிவர் வறுமை நீங்கிறதுக்கு தவம் மேற்கொள்கிறாங்க. அப்போ காமதேனுவோட மகன் நந்தினியை பூலோகத்துக்கு சென்று வளம் சேர்க்கும்படி சொல்கிறாங்க. அப்போது நந்தினி பூலோகத்துக்கு செல்ல மறுக்குது. அப்போ பார்வதி நீ நதியாக சென்று மக்களுக்கு பணியாற்றுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நேத்ராவதிங்கிற பேரில் இந்த நந்தினி ஆறு வந்து இங்கே ஓடிட்டுருக்கு. பிறகு அருணாசுரன்கிற அரக்கன் பல தீமைகள்லாம் செய்கிறான். முனிவர்கள்லாம் தேவி கிட்ட போய் அவனை சம்ஹாரம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்போ தேவி மோகினியாக மாறி அவனுக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. அப்போ தேவியோட அழகில் மயங்கி தேவியை அருணாசுரன் அரக்கன் வந்து துரத்துறான். அப்போ தேவி இந்த நதிக்கு நடுவில் போய் மறைஞ்சிருக்கிறாப்புல பாவனை செய்கிறாங்க. அப்போ அவனை பிடிக்க வரப்ப, தேவியை பிடிக்க வரப்ப தேவி வண்டு ரூபம் எடுத்து அவனை வதம் செய்கிறாங்க. பிறகு முனிவர்கள் தேவிக்கு இளநீர் அபிஷேகம் செஞ்சு தேவியோட உக்கரம் தணிந்து தேவி இங்கே நந்தினி ஆற்றுக்கு நடுவில் துர்கா பரமேஸ்வரியாக காட்சியளித்து மக்களுக்கெல்லாம் அருள் பாவிக்கிறாங்க. கர்நாடகா அப்புறம் கேரளா கோயிலெல்லாம் யானைகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த கோவிலும் யானைகள்லாம் பார்த்தோம். அப்புறம் பசுமடமும் இருக்குது இந்த கோவிலுக்கு.
கட்டீல்னு பேர் வரத்துக்கு காரணம் நதியின் மடியில் அம்மன் தோன்றியதால். கடில்னா மடி, கடில் தான் மருவி கட்டீல் எனப்படுகிறது. கோவில் வந்து தரிசனம் பண்ணதில் ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே கேன்டீன்னா இருக்குது. நாங்கள் இந்த கோயிலை தரிசனம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பொலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு போனோம். பொலாலி ராஜராஜேஸ்வரி கோவில் கட்டில் துர்கா பரமேஸ்வரியிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மங்களூர்லேருந்து இந்த கோயிலுக்கு வரலாம். மங்களூர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு இந்த கோவில். இந்த கோயிலோட தனி சிறப்பு மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மன் களிமண் விக்கிரகத்தால் ஆனது. ராஜராஜேஸ்வரி அம்மன் ஒம்பது அடி உயரத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இங்குள்ள மூலவருக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மூலிகையை கொண்டு மேல் பூச்சி பூசுகிறாங்களாம். மூலவர் ராஜராஜேஸ்வரி சுவாமி பக்கத்தில் மகாகணபதி, சரஸ்வதி, பத்ரகாளி, சுப்பிரமணிய சுவாமியையும் பார்க்கலாம். கிபி எட்டாம் நூற்றாண்டில் சுரதா மன்னரால் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. அப்புறம் இந்த கோயிலோட ஸ்தல வரலாற்றில் திப்பு சுல்தானால் கட்டப்பட்ட மேடையையும் பார்க்கலாம். இங்கே இந்த கோவிலை ரொம்ப கலை நுணுக்கத்துடன் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி பால்குனி ஆறு ஓடுது. கோவில் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். பொலாலி ராஜராஜேஸ்வரி கோவில் தரிசனம் நல்லா முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் தர்மசாலாவில் இருக்கிற மஞ்சுநாதர் டெம்பிள், அப்புறம் சவுத்தடுக்கா மகாகணபதி டெம்பிள், அப்புறம் குக்கே சுப்பிரமணிய டெம்பிள், இந்த மூணு கோவிலையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.